வயிற்றுல இருந்து பெல்ட் இருந்தாலும்
துப்பாக்கி தேடுறியா?
லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
அண்ணா கையே கையே.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு. லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன்.
எல்லாத்துக்கும் சேர்த்து குத்துவான்.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
நான் வெந்தி தம்பிக்கா டைலாக் போனான்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஓட முடியாது.
ஒளியவும் முடியாது,
ஆ ஆ ஆ வாங்க. ஆ ஆமாப்பா. அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைக்காரங்க கூட நான் இதில் பார்த்தது தான், படங்களில் பார்த்தது தான்.
ஆ எல்லாம் கட் பண்றது.
நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டல் அனைத்தும் உலக நாயகன் அவர்களுக்கே போய் சேரும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாது.
ஒளியவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் தொடங்கிருச்சு. என்னப்பா கேள்வி? குதிரை வந்தாரு தானே?
மியா மட்டும் போட்டு விடுங்க.
அதான் என்னப்பா?
அந்த மியா மியா.
நான் இங்க காட்டணும்.
வெற்றி தடைவது காடு.
வணக்கத்தை ஃபர்ஸ்ட் போடு.
தாத்தா வராரு,
வழியா விட போறாரு.
ஏழரை தர போறாரு,
வீடு தர போறாரு.
லஞ்சம் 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 லஞ்சம், எல்லா இடத்துலையும் லஞ்சம் தான் இருக்கு.
போடு போடு
சொல்ல விட போறாரு தாத்தா.
போடு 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 போடு
கேமரா எல்லாம் மேல தூக்க லைட்டா.
தாத்தா வராரு,
தொகுரா போறாரு.
தாத்தா வராரு, தாத்தா வராரு.
தர போறாரு. வீடு தர போறாரு.
இன்னைக்கு இந்தியன் டூ உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
மொபைல் எடுத்தா நல்லா இருக்கும், என் ஃப்ரேம்ல வருது.
தேட்டர்லாம் மக்கள் வெள்ளம், அவ்வளோ மக்கள் வெள்ளம் இருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார் இன்னைக்கு வந்து அஜித் சார் படம், ரஜினி சார் படம்லாம் அடுத்து அவங்க தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மிக பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார் தான் இந்த படத்தை தயாரித்திருக்காரு. மிக பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் சார் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. உலக நாயகன் கமல் சார் இதில் நடிச்சிருக்காரு.
போடு
போடு! அதே மாதிரி மியூசிக்கில் இன்னைக்கு நம்பர் ஒன்னாக இருக்கிற அனிருத் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த இந்தியன் டூக்கு மியூசிக் படம். இன்னும் பல வல்லுநர்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படம் பார்க்கறதுக்கு கமல் சாரோட கால் தூசி அளவு கூட இல்லாதனா ஏதோ எனக்கு தெரிஞ்ச கமல் சார் கெட்டப் போட்டுட்டு வந்திருக்கிறேன். இது வந்து கமல் சார் கெட்டப்பு அப்படின்றத விட Indian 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 come back India, come back India.
India! Come back India! Come back India! Come back India! Come back India!
So அதனால தான் இந்த கெட்டப்பில் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, குதிரையோடு வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. நான் மட்டுமல்ல, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த இந்தியன் டூ மிகப்பெரிய வெற்றி அடையும். நான் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன் நேற்று. இருந்தாலும் இன்னைக்கு ரசிகர்கள் கூட படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கேன். படத்தை பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
பெரிய அளவுல ரசிகர்கள் கொண்டாடாம இந்த படத்தை பார்க்க போயிருக்காங்க.
அப்படிலாம் இல்லை, எல்லாரும் கொண்டாடுறாங்க.
எ- எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கா?
அதுக்கு இல்லை, இன்னைக்கு வந்து உலக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகமே ஹிந்தி, தமிழ், கன்னடம், ஒரிசா, குஜராத்தி, மராட்டி, அது மட்டும் இல்லை இங்கிலீஷு. இங்கிலீஷ்னால் நீங்கள் வேறு எதாவது நினச்சிட போகிறீங்க. அங்கே இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த படம் வந்து பயங்கர ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே தேட்டரில் வந்து இன்றைக்கி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னாக்கா அந்த இந்தியன் ஒன் அதோட வெற்றி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த இந்தியன் ஒன்னோட ப பார்ட் டூ தான் அதில் வந்திருக்கு. அடுத்து பார்ட் த்ரீ வரப்போகுது, ஃபோர் வரும், ஃபைவ் வரும். ஏன்னா வந்து லஞ்சம் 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 லஞ்சம், அந்த லஞ்சத்தை ஒழிக்கணுன்றது தான் இந்த படம். டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் தொடங்கிருச்சு.
சொல்ல விட போறாரு.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
தர போறாரு.